ஹாய்ங்க, welcome to K D Exam Notes. So நம்ம ஒரு ஜாப் இப்போ ரீசெண்டாக நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதுவும் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா போஸ்ட் ஜிடிஎஸ் ரெக்ரூட்மெண்ட்ல. ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்திய அஞ்சல் துறையில வந்து வேலைவாய்ப்பு இர இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான வேலைவாய்ப்பு பற்றி ஒரு கம்ப்ளீட் கைடு, முழு விவரமும், யார் அப்ளை பண்ணலாம், யார் அப்ளை பண்ணக்கூடாது, ஒர்க் கல்ச்சர், அதாவது வேலை வந்து எந்த மாதிரி இருக்கும், நான் கிராஜுவேட்லாம் முடிச்சிருக்கேன், டென்த் முடிச்சிருக்கேன், டுவெல்த் முடிச்சிருக்கேன், நான் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு நிறைய டவுட்ஸ் இருக்கும். அதை பத்தின ஒரு கம்ப்ளீட் டீட்டெயில் வீடியோ தான் இது. கடைசி வரைக்கும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ அப்பதான் உங்களுக்கு எல்லாமே தெளிவா புரியும், ஆஹ் நீங்க அப்ளை பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு. ஸோ இந்த ஜாப் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எக்ஸாம்லெஸ் ஜாப் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நிறைய சென்ட்ரல் கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு நம்ம எக்ஸாம் எழுதி தான் வேலைக்கு போற மாதிரி இருக்கும். ஆனால் இங்க வந்து எக்ஸாம் வந்து நமக்கு தேவையில்லை, அந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு தான் இது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பா இந்த வேலையை பத்தி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து நான் வந்து கொடுக்குறேன். ஸோ மறக்காம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து job title and organisation. So என்ன ஜாப்ஸ் எல்லாம் அங்க வேகன்சி இருக்கு, இது இந்த ஜாப்ஸ் எல்லாமே எதுக்கு கீழே வரும் அப்படின்னு பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்னென்ன ஜாப்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிளை அஞ்சல் அதிகாரி, அதாவது பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் அப்படிங்கிற பதவி வந்து இருக்கு. அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர், உதவி கிளை அஞ்சல் அதிகாரி, அதாவது நீங்க வந்து பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருக்கு ஒரு அசிஸ்டண்டா இருக்கிற இன்னொரு பதவியும் இருக்கு. அது வந்து தக் சேவக், தக் சேவக்னு இன்னொரு பதவி. ஸோ அதாவது இந்த லெட்டர்ஸ் எல்லாம் விநியோகம் பண்ணுவாங்களா அஞ்சல் துறையில இருந்து, ஸோ அந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து என்ன நிறுவனத்துக்கு கீழே இந்த வேலை வாய்ப்புகள்லாம் வரும்னா கட்டாயமா அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ் தான், மத்திய தகவல் தொடர்பு அமைச்சகத்துக்கு கீழே தான் இந்த வேலை வாய்ப்பு வந்து விட்டுருக்காங்க. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியன் போஸ்ட்ல. ஸோ இதான் job title and organisation. Next வந்து job type and work location எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஜாப் டைப் வந்து நான் சொன்ன மாதிரி central government job. So central கவர்மெண்ட்டுக்குள்ள எல்லா அதாவது அலோவன்ஸ் எல்லாம் இதுல இருக்குமானா கொஞ்சம் இருக்கும், பட் ரொம்ப முழுமையா இருக்காது. அதாவது எக்ஸாம் எழுதி நீங்க போறீங்க தெரியுமா, அங்க கிடைக்கிற அலோவன்ஸ் எல்லாமே இங்க நமக்கு கிடைக்காது. பட் மினிமலா நமக்கு வந்து இங்க வந்து அலோவன்ஸ் எல்லாமே இருக்கும். அதாவது அதர் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களா, லைக் ஹவுஸ் அலோவன்ஸ். இப்போ ஆர்ஆர்பி எல்லாம் போனீங்கன்னா ஹவுஸ் அலோவன்ஸ், நீங்க உங்க சில்ட்ரன்ஸ்க்கு படிக்கிற ஸ்பெஷல் அந்த அமௌண்ட் அது எல்லாமே கொடுப்பாங்க. பட் இங்க அந்த மாதிரி எல்லாம் இருக்காது. அது என்னென்ன பின்னாடி சொல்றேன். அண்ட் ஒர்க் லொக்கேஷன் பாத்தீங்கன்னா இந்தியா முழுவதும், அக்ராஸ் இந்தியா. ஸோ இந்தியா முழுவதுமே இருக்கும். இப்போ நீங்க வந்து தமிழ்நாடு அப்ளை பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து தமிழ்நாடுல மட்டும்தான் அந்த வந்து ஒர்க்கிங் லொக்கேஷன் வந்து போடுவாங்க. ஸோ அதனால நீங்க வந்து கவலைப்பட வேண்டாம், நீங்க தாராளமா அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து ஒவ்வொரு பதவிக்கான வேலை வந்து எந்த மாதிரி இருக்கும். இப்போ நான் அந்த ஜாப் வந்து எனக்கு கிடைச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், மெரிட் லிஸ்ட்ல வந்து நான் தேர்வாகிட்டேன். இப்போ பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர்னா என்னோட ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னென்ன இருக்கும், நான் சேர்ந்தனா எனக்கு என்னென்ன வேலைகள் பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு எல்லா பதவிக்குமே நம்ம சொல்ல போறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் இப்போ சேர்ந்துட்டீங்க ஒருத்தங்க, நீங்க சேர்ந்துட்டீங்கன்னா நீங்க அங்க என்னென்ன வேலை பார்க்கணும்னா managing the overall operations of the branch post office. ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் வந்து இருக்கும். ஸோ அங்க உள்ள எல்லா ஆப்ரேஷன்ஸையும் நீங்க வந்து அதாவது மேற்பார்வை பார்க்குற மாதிரி இருக்கும், லைக் சூப்பர்வைசர். ஸோ நீங்க தானே பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர், ஸோ நீங்க தான் அதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் வந்து handling India Post Payments Bank transaction and postal services. So நிறைய பேர் வந்து பேங்குக்கு வந்து பணம் போட வருவாங்க, நிறைய ஸ்கீம்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பணம் போட்டிருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையும் நீங்க வந்து மெயின்டைன் பண்ற மாதிரி இருக்கும். அண்ட் போஸ்டல் சர்வீசஸ், தபால் வந்து போட வருவாங்க, மணி ஆர்டர் போட வருவாங்க. ஸோ அது எல்லாத்துக்கும் ஸோ உங்களோட சைன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். Marketing and promoting various government schemes. So நீங்க வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் போனீங்களாலே அங்க வந்து ஒருத்தங்க இருப்பாங்க, லைக் அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க நமக்கு. ஸோ என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கு, ஸோ அதை வந்து மார்க்கெட்டிங் பண்றது, ப்ரொமோட்டிங் வந்து பண்றது, ஸோ மக்களிடம் வந்து கொண்டு சேர்த்தல் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, இந்த இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் உங்களோட ஒர்க்ஸா இருக்கும். Supervising the work of A B P M and Dak Sevaks under the branch. அதாவது அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் அவங்களோட வேலையும் டக் சேவக் அந்த விநியோகம் பண்ணுவாங்களா அந்த லெட்டர்ஸ் எல்லாம், ஸோ அவங்களோட பணிகளை வந்து மேற்பார்வை சூப்பர்வைஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டரோட வேலை, அதாவது ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். ஒரு நீங்க பேங்க்ல வந்து வேலைக்கு இது போஸ்ட் ஆபீஸ்ல வந்து வேலைக்கு சேர்ந்துட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் நீங்க பாக்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து assistant branch post master. So இப்போ நான் வந்து ஏபிபிஎம்மா செலக்ட் ஆயிட்டேன். இப்போ என்னோட ரோல்ஸ் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா door step delivery of mail, parcels and stamps. So இந்த கடிதங்கள், அப்புறம் வந்து தபால்கள், அப்புறம் உங்களுக்கு எதுவும் மணி ஆர்டர், ஸோ அதெல்லாம் வந்தா நீங்க வந்து சென்று விநியோகிக்கணும். ஸோ அவங்க வந்து அந்த மாதிரி வேலை பார்க்கணும்னாலும் பார்க்கலாம், அவங்களுக்கும் இருக்கும் sometimes. But assistant branch post மாஸ்டரும் இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் நீங்க தான் பண்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து assisting the B B M sorry assisting the B B M in counter tasks and I B P M operations. So branch post மாஸ்டருக்கு நீங்க ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து என்னென்ன ஹெல்ப்லாம் தேவையோ ஒர்க் ஒர்க் ரிலேட்டடா இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் நீங்க வந்து பண்ற மாதிரி இருக்கும். Promos promoting postal products and services to rural households. So இப்போ நீங்க ஒரு விநியோகம் கொடுக்க போறீங்க தபால் அப்படின்னா, ஸோ அவங்க ஏதாச்சும் டவுட் கேட்டா நீங்க அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து performing combined duties when ordered by superiors. So அதிகாரிகள் வந்து ஏதாவது ஒரு பணியை வந்து கூடுதலா கொடுத்தாங்கன்னா ஸோ அதையும் நீங்க வந்து கவனிச்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி வேலைகளையும் நீங்க பாக்குற மாதிரி இருக்கும். ஸோ முக்கியமான வேலைகள்னு பார்த்தீங்கன்னா கடிதங்கள், பார்சல்கள், ஸோ இதெல்லாம் வீடு வீடா சென்று விநியோகித்தல்னு சொல்லுவாங்களா, ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஜாப் வந்து ஏபிஎம்மோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், ஏபிபிஎம்மோட. நெக்ஸ்ட் வந்து தக் சேவக். ஸோ இவங்களோட பொறுப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so working in departmental offices like sub post offices or head post offices. So இந்த தலைமை அஞ்சலகங்கள்லாம் இருக்கும் தெரியுமா, ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ். ஸோ அங்கே வந்து உள்ள அலுவலக பணிகள்லாம் இருக்கும் தெரியுமா? ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். Sorting and managing mail bags in mail offices, railway mail services. So railway mail services, அப்புறம் வந்து அஞ்சல் அலுவலகங்களில் உள்ள தபால் பைகளை வந்து பிரிக்கணும், அதை வந்து நிர்வகிக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒர்க் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். நெக்ஸ்ட் வந்து assisting post master in daily office management and counter booking. So நிறைய பேர் வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வருவாங்க பேங்குக்கு. ஸோ அதுக்கு வந்து நீங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தர்ற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர், ஸோ அவங்களுக்கெல்லாம் நீங்க அசிஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க என்னென்ன ஹெல்ப் கேட்குறாங்களோ அதெல்லாம் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். Handling receipt and dispatch of mail bags. So தபால் பைகளை வந்து பெறணும், அப்புறம் வந்து திருப்பி வைக்கணும். ஸோ இந்த மாதிரி பணிகள் எல்லாமே நீங்க பாக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதான் தக் சேவக்கோட ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். ப்ரோ நான் என்ன நினைச்சேன்னா, அதாவது நான் வந்து ஆஃபீஸ் ஒர்க் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சேன்னா இருக்கலாம். மேபி அது வந்து மேபி லேடிஸ்க்கு வந்து ஆஃபீஸ் ஒர்க் வந்து கொடுப்பாங்க. ஸோ ஜென்ஸுக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் மோஸ்ட்லி நீங்க வந்து டெலிவர் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த வேலை பார்த்தா ஸோ இதுல என்ன க்ரோத் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ த்ரீ இயர்ஸ்க்கு நீங்க அங்க வந்து கண்டினியூஸா இல்ல த்ரீ ஒன் டு த்ரீ இயர்ஸ்ல நீங்க அங்க கண்டினியூஸா வேலை பார்த்தீங்கன்னா, ஸோ உள்ளேயே உங்களுக்கு வந்து எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுல வந்து நீங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணீங்கன்னா நீங்க வந்து மேல் இடத்துக்கு, அதாவது ஒரு படி மேல போக வந்து வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால நீங்க தாராளமா அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா. ஸோ யார் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வந்து கம்ப்ளீட் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதாவது எல்லா சப்ஜெக்ட்லையும் பாஸ் பண்ணி ஒரு நல்ல மார்க் எடுக்கணும். மேக்ஸ் அண்ட் இங்கிலீஷ் வந்து கண்டிப்பா நீங்க வந்து படிச்சிருக்கணும். அதே மாதிரி உள்ளூர் மொழி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அது வந்து ரொம்பவே நல்லது. ஏஜ் லிமிட் என்ன இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பதினெட்டு வயசு வந்து மினிமம் இருக்கணும், நாற்பது வயசு வந்து மேக்ஸிமம். ஸோ நாற்பத்தொன்னு இருந்து அப்ளை பண்ண முடியாது. ஸோ ரிலாக்ஸேஷன் வந்து எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது தவிர வேற என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேண்டேட்டரி ஸ்கில்ஸ் வந்து கண்டிப்பா லோக்கல் லாங்குவேஜ். இப்போ தமிழ்நாடு அப்ளை பண்றீங்கன்னா தமிழ் தெரிஞ்சிருக்கணும். ஆஹ் அதே மாதிரி நார்த் சவுத் நார்த் சைட்ல அப்ளை பண்ணி ஹிந்தி வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் வந்து நார்மல் பேசிக் கம்ப்யூட்டர் வந்து உங்களுக்கு ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிருந்தாலே போதும். லைக் எக்ஸல் தெரிஞ்சாலே போதுங்க. அப்புறம் வந்து சைக்கிளிங், கண்டிப்பா சைக்கிளிங்ல வண்டி ஓட்ட வந்து தெரிஞ்சிருக்கணும். நீங்க லைசன்ஸ் வச்சிருந்தா அது வந்து ரொம்ப நல்லது. ஆஹ் பத்தாப்பு வந்து நான் படிச்சிருக்கேன் ப்ரோ, ஆனா என் மார்க் நான் எல்லா சப்ஜெக்ட்டும் பாஸ் ஆயிட்டேன், ஆனா என் மார்க் பாத்தீங்கன்னா ஒரு முன்னூத்தி ஐம்பது ஒரு முன்னூத்தி அறுபது தான் இருக்கு. அப்ப என்ன கிடைக்குமா, நான் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா அப்ளை பண்ணலாங்க, கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா போன வட்டம் பாத்தீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தி மூணு மார்க் எல்லாம் கிடைச்சிருக்கு. ஸோ தாராளமா அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணா மட்டும் இருக்காதீங்க. மேபி நான் வந்து இது வந்து டென்த் படிச்சிருந்தீங்கன்னா ஓகே, பட் நான் டுவெல்த் முடிச்சிருக்கேன், டுவெல்த் முடிச்சிருந்தா கூட நீங்க அப்ளை பண்ணலாம், கிராஜுவேட் கூட அப்ளை பண்ணலாங்க. பட் கிராஜுவேட் படிச்சிருக்கீங்க, நல்ல நாலேஜ் இருக்குன்னா இதை விட நிறைய எக்ஸாம்ஸ் கவர்மெண்ட் சைட்ல இருக்கு. ஸோ நீங்க அதுக்கு அப்ளை பண்ணுங்க. இது வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் தானே, ஸோ அதுக்கான வேலை தான் அங்க உங்களுக்கு இருக்கும். ஸோ அங்க போயிட்டு அவங்க கொடுக்குற வேலையை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ரெக்யர்மெண்ட்னு ஒரு ப்ராசஸ் வந்து நடந்திருக்கும். எல்லாம் செலக்ட் ஆயிட்டு நான் போய் பண்ணலாம் மாட்டேன், இதில் நான் போய் எப்படி டெலிவர்லாம் பண்ணுவேன் ஸோ அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ அப்போ நீங்க அங்க போய் சொன்னா கூட அவங்க அப்பவுமே சொல்லுவாங்க, இதுக்கு தான் நாங்க வந்து டென்த் பாஸ் ஆனவங்களை மட்டும்தான் எடுக்கணும்னு சொன்னோம், நீங்க ஏன் வந்தீங்க? ஸோ அந்த மாதிரி சினாரியோஸ்லாம் நான் கொஞ்சம் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க என்ன ஏதுன்னு. நெக்ஸ்ட் வந்து சேலரி வந்து எவ்வளோ இருக்கும் ப்ரோ, அப்புறம் வந்து நான் எப்படி செலக்ட் பண்ணுவேன் என் டென்த் மார்க் அப்படின்னு வந்து பார்க்கலாம். சேலரி வந்து பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருக்கு இனிஷியலா டுவெல் தௌசண்ட் கொடுப்பாங்க. Maximum twenty nine three eighty thirty வந்து கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் வந்து ஏபிபிஎம்க்கும் தக் சேவக்கும் ரெண்டு பேருக்குமே சேம் சேலரி தான். இனிஷியல் வந்து பத்தாயிரம் தான் கொடுப்பாங்க. இருபத்தி அஞ்சு வரைக்கும் மேக்ஸிமம் வந்து இருக்கு. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்க டென்த் மார்க்கை வச்சு தான். எக்ஸாம் கிடையாது, அப்புறம் வந்து இன்டர்வியூவும் கிடையாது. ஸோ நீங்க தாராளமாக அப்ளை பண்ணலாம். டென்த் முடிச்சிருக்கீங்க, ஸோ நான் ஒரு நல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும் அப்படின்னா நீங்க தாராளமா இதுக்கு வந்து அப்ளை பண்ணுங்க. உங்க டென்த் மார்க்கை வச்சு தான் இங்க வந்து எடுக்கவே போறாங்க. ஸோ நீங்க எந்த கவலையும் பண்ணாம தாராளமா அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து எப்போ அப்ளை பண்ணணும், அஃபிஷியல் லிங்க் எல்லாம் எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஸோ நோட்டிபிகேஷன் வந்து முப்பத்தி ஓராம் தேதி தான் வரும். ஸோ இன்னும் வந்து டைம் இருக்கு, முப்பதா முப்பத்தோராம் தேதி கண்டிப்பா விட்டுருவாங்க. அப்புறம் வந்து அப்ளிகேஷன் டெட்லைன் வந்து பதினாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கு. ஸோ அப்புறம் வந்து ஒரு பதினாலு நாள்லயே அடுத்து வந்து ரிசல்ட்டும் கொடுத்துருவாங்க. ஒரு இருபத்தெட்டு பிப்ரவரியே ரிசல்ட் கொடுத்துருவாங்க. ஸோ அஃபிஷியல் லிங்க் வந்து இதாங்க, India post G D S online dot government dot in. So அதில் போய் நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணாங்களே நீங்க அப்ளை பண்ற லிங்க் வந்து இருக்கும். ஸோ நீங்க தாராளமா அப்ளை பண்ணிடலாம். ஸோ இது அதாவது எக்ஸாம் இல்லாம நான் ஒரு டென்த் முடிச்சிருக்கேன், நான் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட், பட் நான் நல்ல மார்க் எடுத்திருக்கேன் டென்த்ல, இதுக்கு நான் அப்ளை பண்ணி ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும்னு ஆசைப்படுறேன்னா நீங்க தாராளமா போகலாம். ஸோ இந்த ஜாபை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இப்போ ஜாப் இல்லாம நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அதுவும் எக்ஸாம் எழுதி போறது கொஞ்சம் கஷ்டம் தான், பட் எக்ஸாம் இல்லாமலே உங்களுக்கு ஜாப் ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ தாராளமா அப்ளை பண்ணுங்க. ஸோ எப்படி அப்ளை பண்ணணும் என்ன ஏதுன்னு தெரியலன்னா தயவு செஞ்சு கமெண்ட் வந்து எனக்கு பண்ணுங்க. நான் அப்கமிங் டேஸ்ல வந்து வீடியோ வந்து போடுறேன். ஸோ ஆர்ஆர்பியோட குரூப் டியும் வரப்போகுது. ஸோ அதை பத்தின வீடியோ வந்து இதுல நான் அட்டாச் பண்றேன். ஸோ அதையும் வந்து நீங்க செக் பண்ணி பாருங்க. அதுவும் வந்து டென்த் முடிச்சவங்களுக்கு தான். அது வந்து எக்ஸாம் எக்ஸாம் வந்து நம்ம எழுதி உள்ள போற மாதிரி தான் இருக்கும். ஒரே ஒரு எக்ஸாம் தான் இருக்கும். ஆனா இதை விட அதுல வந்து நிறைய சலுகைகள் வந்து இருக்கும். ஸோ அதை பத்தின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து நான் வீடியோ இதுல அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து நீங்க செக் பண்ணி பாருங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும்னா மறக்காம அப்ளை பண்ணி ஸோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன டவுட்னாலும் கமெண்ட்ல பண்ணுங்க. So thank you for வாட்சிங் the video. Group D பத்தின வீடியோ வந்து மறக்காம செக் பண்ணி.